உலகத்துல எந்த நாட்டுல வாக்கு எந்திரம் இருக்கு? எந்தெந்த நாட்டுல இருக்கு? இந்த வாக்கு எந்திரத்தை தயாரிச்சு கொடுக்குற ஜப்பான்ல இருக்கா?
அட்ரா மச்சே.
ஜப்பான் இதை பயன்படுத்துறா. அமெரிக்கா இல்ல ஆஸ்திரேலியா, ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மனி, ஐரோப்பிய நாடுகள் இல்ல பிரிட்டன், நாகரிகம் அடைந்த நாடுகள்ங்கிறது. நீ தான் டிஜிட்டலுக்கு வந்துட்டில, சரி இந்த இந்த என்ன இந்த இதுக்கு வந்துட்டில, தட்டினா கட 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 கடன்னு சொல்லிடுதுல. அதையும் 42 நாள் பெட்டியை கொண்டு ஒரு பள்ளிக்கூடத்துல பூட்டி வைக்கிற, தட்டி சொல்லிட்டு போக வேண்டியதானே.
அட்ரா மச்சே.
அப்ப நான் உள்ள வச்ச பெட்டி அதே பெட்டி இருக்கும்னு நான் 42 நாள் நாங்க என்ன அருவாக்கம் போட போய் காவல் காக்குறதா? நீ நிறுத்துற போலீஸ், போலீஸ் நீ நிறுத்துற போலீஸ், ஓன் போலீஸ், நீ கொடுக்குற சம்பளம், அவன் நீ வைக்கிற பெட்டியை உள்ள வச்சுட்டு அங்க இருக்கிற பெட்டியை எடுத்துட்டு வர மாட்டான்னு நான் நம்பவா? எத்தனை கேள்வி இருக்கு. கேட்டே இருந்தா நீங்க கேள்வி கேட்கறீங்களா, நான் கேள்வி கேட்கிறேன்னு தெரியாம போயிடும்.
சோடா பாட்டில் கையில, சைக்கிள் செயின் பையில, தொடா வர்றான் பாருடா ஆறுமுகம்.